சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் குறித்து திருச்சி மாவட்ட பா.ஜ.க. அலுவலகத்தில் விளக்க கூட்டம் நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் கலைவேந்தன். வணக்கம் கலைவேந்தன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எனப்படும் சிறப்பு வாக்காளர் திருத்தத்திற்கு அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் ஆதரவு தெரிவித்த நிலையில் திமுக எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இந்த நிலையில் திருச்சிராப்பள்ளி மாவட்ட அலுவலகத்தில் இந்த எஸ்ஐஆர் கூட்டமானது துவங்கியுள்ளது. இதில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், தேசிய பொதுச் செயலாளர் தருண் சுக் மற்றும் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை, கேசவ விநாயகம், முன்னாள் மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் பங்கேற்றுள்ளனர். அப்போது உரையாற்றிய நயினார் நாகேந்திரன், என்டிஏ கூட்டணிக்காக அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபட வேண்டும், அவ்வாறு பாடுபட்டால் இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற வாய்ப்புள்ளது என தெரிவித்தார். முன்னதாக அனைவருக்கும் பணியாளர் மதிப்பெண்ணானது வழங்கப்பட்டது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.